Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸோட உங்களுக்கு ஆடி ஆஃபர் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆடி அப்படின்னாலே மக்கள் கூட்டத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் உங்களுக்கு சாட்டர்டே சண்டேனா சொல்லவா வேணும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா பேர் வந்து அள்ளிட்டு இருந்தாங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை அள்ளணும்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். திங்கள் டு வெள்ளி இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாமே வெறும் உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆஃபர் போட போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பட்டு சாரீஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம போத்தீஸை மண்டே டு ஃப்ரைடே உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஷாப்பிங் வந்தீங்க அப்படின்னா எந்த டைமிங்குன்னு நீங்கள் பார்த்துட்டு அந்த ஒன் ஹவருக்குள்ளே இந்த கலெக்ஷன்ஸ் எடுக்கிறீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ பை பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாது, இந்த ஃப்ளோர் மட்டும் கிடையாது, எல்லா ஃப்ளோர்லேயுமே உங்களுக்கான ஆஃபர்ஸ் ஒரு மணி நேரம் எந்தெந்த கலெக்ஷன்ஸ்க்கு ஆஃபர் போட போகிறாங்க அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஆடிக்கும் இனிமேல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னாலும் சரி, ஸோ இனிமேல் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கனாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸை பெஸ்ட்டான ஷாப்பில் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஆஃபரில். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது, சான்ஸ்லெஸ்ஸு. ஸோ இது மாதிரி என்னென்ன மாதிரியான புது புது அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த மாதிரியான சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் போயிட்டுருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது. இதுக்கு எல்லாத்துக்குமே டென் பர்சன்ட் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய கலர் ஆப்ஷன்ஸ் தான் நான் காட்டிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கலரில் எந்த கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே எனக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் போதும், ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுமே அழகான கலர்ஸுங்க. ஸோ இதெல்லாமே நம்ம போத்தீஸில் உங்களுக்கு ஆடி ஆஃபராக பத்து பர்சன்ட் வரைக்கும் தள்ளுபடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஆடி ஆஃபரில் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா குயிக்காக ஓடி வந்துருங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே நம்ம போத்தீஸோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதை விடவே எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபேன்சியில் பட்டு சாரீஸ் பார்க்கணும், அது என்ன ப்ரைஸில் இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரியான சாரீஸ்க்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சாரீ உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்டான கலெக்ஷன்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே பியூர் பட்டில் வரக்கூடிய ஃபேன்சி டிசைன்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் சான்ஸ்லெஸ்ஸு. ஒரு சில பேர்லாம் எனக்கு பட்டு மாதிரியே இருக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்கணும், பட் ஆனால் பட்டு சாரியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸு. நல்ல லாங் பார்டரில் கலர் காம்பினேஷன்ஸ் அப்படியே அள்ளுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தக்க தக்கன்னு மின்னக்கூடிய சாரீஸ் உங்களுக்காகவே நம்ம போத்தீஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்காங்க.
ஸோ இது மட்டும் கிடையாது, எனக்கு சிம்பிளான ஒரு பட்டு சாரீ காட்டுங்க அப்படின்னு நினைப்பீங்க நிறையா பேர். ஸோ இதுவும் பட்டு மாதிரி தான் இருக்கும், ஆனால் பட்டு சாரீ கிடையாது, ஃபேன்சி தான். ஸோ ஸ்பெஷல் ஆஃபரில் ஆறுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பட் இதை கட்டினீங்கனாலுமே நீங்கள் பட்டு சாரீ மாதிரியே தக்க தக்கன்னு மின்னுவீங்க. அப்படி ஒரு சூப்பரான சாரீஸ் தான். ஸோ உங்களுக்கு ஒரே வீடியோவில் நிறையா கலெக்ஷன்ஸ் காட்டினா என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறக்காக தான் இது ஃபுல்லாகவே நான் காட்டியிருக்கேன். ஸோ இது மட்டும் கிடையாது, நிறையா நியூ லான்ச்சிங் சாரீஸும் நம்ம போத்தீஸில் உங்களுக்கு லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுவும் எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நியூ லான்ச்சிங் சாரீஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி வரக்கூடிய கஸ்டமர்ஸ் அந்த சாரீஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த சாரியோட ப்ரைஸ் கேட்டு, So அந்த ப்ரைஸ் வந்து நீங்கள் சொல்கிற ப்ரைஸும் அவங்களோட ப்ரைஸும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு கிஃப்ட்டு கொடுத்தும் கௌரவிச்சிட்ருக்காங்க நம்ம போத்தீஸ்.
Thank you thank you so much. பாருங்க, இவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்த உடனே உங்களுக்கு வந்து நாங்க இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான வெல்கமிங் கொடுத்துருக்கோம். ஹன்ஷிகா உங்களுக்காக டாட்டர்ஸ் ஆஃப் போத்தீஸ் வழங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கிஃப்ட்.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட சாரீக்கு வாங்கக்கூடிய சாரீக்கு உண்டான ப்ரைஸஸை வந்து நீங்கள் சொல்லி உங்களோட ப்ரைஸ் அந்த அவங்களோட ப்ரைஸோட மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்களும் வீட்டுக்கு ப்ரைஸோட போகலாங்க.
இன்னைக்கு நீங்க டாட்டர்ஸ் ஆஃப் போத்தீஸ் இந்த சாரி லான்ச் பண்றதுக்காக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இங்க லான்ச் பண்ணக்கூடிய சாரீஸை நீங்க இன்னைக்கு வாங்குனீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம வாங்கிருங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம மாடலை கொடுத்துடலாமா?
ஸோ இவங்க காட்டுற சாரீஸை வியர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத model வச்சும் பார்த்தீங்கன்னா டெமோவும் காட்டிடுறாங்க.
இந்த சாரி அவங்க கட்டிட்டு ரெடியா இருக்காங்க உங்ககிட்ட காட்டுறதுக்காக. So let's welcome our model. So நல்ல ஒரு கைத்தட்டலோட அவங்களையும் நம்ம கூப்பிடலாம்.
செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்க சாரி தான் வந்து Arani silk saree, lavender with yellow கலர்ல இந்த சாரி வந்து ஒரு சில்வர் ஜரி மெட்டீரியல வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட பாடியும் வந்து நீங்க பார்க்கலாம் அண்ட் பார்டர்ஸ் அண்ட் பல்லுவும் நீங்க வந்து பார்க்கலாம். ஒரு சூப்பரான வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் காத்துக்கிட்டே இருக்கு. இப்போ இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான அப்படின்னு நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்டன்ட் கிஃப்ட் இருக்கு. நீங்க வந்து இந்த பக்கத்துல வந்து இந்த சாரியை டச் பண்ணி ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிட்டு கூட நீங்க வந்து விலையை சொல்லலாம். எவ்வளவு இருக்கும்? ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி நூறு.
பட்டு. ஸோ இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. இதோட விலை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ், ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்.
உங்களுக்கு ஒரு ஃப்ளோர் வாக் பண்ணி காட்டுவாங்க. நான் கிஃப்ட் கொடுத்துடலாமா? எஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே எல்லாரும்.